வணக்கம். நாம் சமையலுக்கு பயன்படுத்துகிற காய்கறிகளை எப்படி பார்த்து வாங்குறது அப்படிங்கிற குழப்பம் இன்றளவும் நிறைய பேருக்கு இருக்குது. இதனால் market இலோ இல்லைனா காய்கறி வண்டிகளில் காய்கறிகளை வாங்கும்போதோ தரமான காய்கறிகளை வாங்க முடியாமல் சில சமயங்களில் ஏமாறுற சூழ்நிலையும் உருவாகுது. இதை தவிர்க்க எந்த காயை எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றின தகவலை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். காய்கறி வாங்குறதே ஒரு தனி கலை தான். நல்ல காய்கறியாகவும் வாங்கணும், அதை வீணாகாதபடி பாதுகாக்கவும் வேணும். நிறைய பெண்களுக்கும் கூட இதை பற்றி சரியாக தெரியறதில்ல. அதற்காகத்தான் இந்த பதிவு. முதல்ல வாழைக்காய். முதல்ல வாழைக்காயை கறியாகவோ வதக்கலாகவோ செய்யணும் அப்படின்னு சொன்னால் காம்பு ஒடிந்த இடத்தில் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிறத பார்த்து வாங்கணும். சற்று இலசாக இருந்தாலும் பரவாயில்ல. வறுவல், பஜ்ஜி இதெல்லாம் செய்ய வேணும் அப்படின்னு சொன்னால் நல்ல பச்சை நிறத்தில் முற்றியதாக பார்த்து வாங்கணும். வாங்கி வந்ததுக்கு அப்புறமா காயை சுத்தமாக பால் போக கழுவிட்டு ஒரு வாளி தண்ணீரில் போட்டு வச்சோன்னா வாடாமலும் பழுக்காமலும் இருக்கும். இரண்டாவதாக உருளைக்கிழங்கு. செம்மண்ணில் பயிரான உருளைக்கிழங்குகளே உயர்வானவை. கெட்டியாகவும் தழும்புகள் இல்லாமலும் ஓட்டைகள் இல்லாமலும் இருக்குதான்னு பார்த்துக்கணும். பச்சையாகவோ அல்லது பச்சை நிற தழும்புகள் உருளைக்கிழங்குல இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த உருளைக்கிழங்குகள் நல்லா இருக்கிறது கிடையாது. அதே மாதிரி சிறுமுளை கண்டவற்றையும் தோல் சுருங்கிய உருளைக்கிழங்குகளையும் கண்டிப்பாக நம்ம வாங்குறத தவிர்க்கிறது நல்லது. மூன்றாவது பார்த்திங்கன்னா முள்ளங்கி. முள்ளங்கியை சற்று பருத்து நீண்டிருப்பதாகவும் நடுவில் இலைகளும் ஓரத்தில் பச்சை இலைகளும் இருக்கிறதாகவும் பார்த்து வாங்கணும். கைகளால் தட்டி பார்த்தோன்னா சில நேரத்தில் பொத்து பொத்துன்னு சத்தம் கேட்கும். அது வந்து சோளத்தட்டு மாதிரி இருக்கும், உள்ளே ஒரு வெயிட்டே இருக்காது. இந்த மாதிரி முள்ளங்கிகளை பார்க்கும்போது நம்ம அதை வாங்கக்கூடாது, சமைக்கிறதுக்கு உதவாது. முக்கியமான ஒன்று, வாங்கிய அன்றோ அல்லது மறுநாளோ முள்ளங்கியை சமைச்சிடுறது ரொம்பவும் சிறப்பு. அதோட சத்துக்கள் நமக்கு அழியாமல் கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய். முருங்கைக்காயை நல்லா கரும்பச்சை நிறத்தில் கொஞ்சம் நல்ல ஒரு மீடியம் சைஸில் பருமனாக இருக்கிற மாதிரியும் உருண்டையாக இருந்துச்சுன்னா அதை பார்த்து வாங்கணும். பட்டையாக இருக்கிற முருங்கைக்காயை வாங்கக்கூடாது. இரண்டு முனைகளையும் பிடிச்சிட்டு லேசாக முறுக்கணும் அப்படின்னு சொன்னால் முருங்கைக்காய் வந்து வளைந்து கொடுக்கணும். அது வந்து இலசாக இருக்கிற முருங்கைக்காய். கட்டை மாதிரி இருந்தாலோ அல்லது முறுக்கும் போது பொடக்குன்னு ஒரு மாதிரி சத்தம் கேட்டுச்சுனாவோ அது வாங்கக்கூடாது. அது கண்டிப்பாக முற்றலான முருங்கைக்காயாக தான் இருக்கணும். முப்பட்டையாகவோ சற்று மஞ்சள் கலந்த பச்சை நிறத்திலோ விதைகள் வெளியே தெரியும்படி முட்டிக்கிட்டு துருத்திட்டு இருந்துச்சுன்னாவோ அந்த காய் முத்தல்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். காய்களை வாங்கி வந்ததும் ஒரு வாளி தண்ணீரில் பாதி காய்கள் மூழ்கும்படி போட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னால் முருங்கைக்காய்கள் பச்சையாகவே இருக்கும். அதே மாதிரி தக்காளியை நல்லா கெட்டியாக உருண்டையாக செங்காயாக பார்த்து வாங்கணும். முண்டு முரடுமாக இருந்ததுன்னா சற்று அதிகமாகவும் சதைப்பகுதி குறைவாகவும் இருக்கும்.
உடனே சமைக்கணும் அப்படின்னா நன்றாக பழுத்திருந்தாலும் கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுக்கணும். பழம் மெத்து மெத்துன்னு இருந்துச்சுன்னா சாறு கெட்டு போயிருக்கும். காம்புக்கு அருகே நல்லா பச்சையாகவும் அடிப்பாகத்தில் சிவப்பாகவும் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கணும்னா 2-3 நாட்கள் வச்சுருந்து பயன்படுத்தலாம். பழம் வந்து சில நேரத்தில் நம்ம பச்சைக்காயாக எடுத்துகிட்டு வந்துடுவோம். நாளைக்கு அது பழமாக வேணும் அப்படின்னு சொன்னால் அரிசி டப்பாவில் போட்டு வச்சோன்னா உடனே அது நன்றாக பழுத்துடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ். பீன்ஸ் புதியதாக இருந்ததுன்னா நல்ல பச்சை நிறத்தில் இருக்கும். ஒடித்தால் வெடுக்குன்னு உடையும். சமைக்கிறதுக்கு அதுதான் நல்லது. முற்றின காய்கள் கொஞ்சம் வெளிர் பச்சையாக இருக்கும். நாள் பட்டவையாக இருந்தாலும் வதங்கி வெளிர் பச்சை நிறத்தில் காட்டி கொடுத்துடும். அவை சமையலுக்கு உதவாது. விதைகள் புடைச்சிட்டு இருந்துச்சுன்னா தோல் பயன்படாது. விதைகளைத்தான் உபயோகப்படுத்த முடியும். இவை மெத்தென்றோ ஈரமாகவோ இருந்ததுன்னா ரொம்ப சீக்கிரம் அழுகி போயிடும். இவற்றை ஒன்றோடொன்று படாமல் காற்றோட்டமாக வைக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் வெகு சீக்கிரமே பூஞ்சை காளான் பிடிச்சிடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய். அவரைக்காய் வாங்குறதுக்கும் ஏறக்குறைய பீன்ஸ் மாதிரி தான், அதே நடைமுறை தான். மேலும் அவரை முற்றி இருந்தாலும் மழுக்குன்னு உடையாது. சமையலுக்கு பிஞ்சு அவரைக்காய் தான் நல்லது. அடுத்தது கத்திரிக்காய். கத்திரிக்காயை சிறு ஓட்டை கூட இல்லாமல் பார்த்து வாங்கினாதான் உள்ள புழு இல்லாமல் இருக்கும். காய் முழுவதும் ஒரே நேரத்தில் பளபளன்னு இருக்கணும். காம்புடன் கூடிய வால் பகுதி நீண்டிருந்தால் காய் இலசாக இருக்கும். காம்பு குச்சி மாதிரி இருந்ததுன்னா காய் முற்றலாக இருக்கும். இலைப்பகுதி குட்டையாக இருந்தாலும் முற்றலே. ஆழ்ந்த ஊதா நிறத்தில் இருக்கிற காய்கள் நல்லது. பச்சை நிற காய்களும் ஏற்றவையே. பச்சை காயில் மேலே வெள்ளை வரி இருந்ததுன்னா கசக்கும், குழம்பே கசப்பாகிடும். காம்பில் முள் இருந்ததுன்னா அதை முள் கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க, அதுவும் நல்லது. காம்பு கருத்து சுருங்கி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது நாள்பட்ட காயின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். காயை நறுக்கியவுடன் அரிசி கழுவுன நீரில் போட்டோம் அப்படின்னு சொன்னால் கருப்பாகாமல் இருந்துச்சு அப்படின்னா அது நல்ல காயின்னு அர்த்தம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காயில் பச்சை நிற காய் தான் சுவையுள்ளது. மஞ்சளாகவும் வெள்ளையாகவும் இருந்துச்சுன்னா வாங்க வேண்டாம், அதில் ருசி இருக்காது. வெண்டைக்காயின் நுனியை உடைச்சா பட்டுன்னு உடையணும், அதுதான் பிஞ்சு. உடையாமல் வளைந்து கொடுத்தாலோ அல்லது இரண்டாக பிளந்தாலோ அது முற்றல். ஒரு சில இடங்களில் வந்து உடச்சி பார்க்குறதுக்கு நம்ம காய்கறிக்காரங்க விட மாட்டாங்க. அப்போ வந்து நம்ம ஒரு எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாவே நல்ல இலசலாக தெரியும். ரொம்ப முற்றலாக இருந்ததுன்னா காய் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், ரொம்ப கரும்பச்சை நிறத்தில் இருக்கும். முத்தாத வெண்டைக்காய் அப்படின்னு சொன்னால் இளம் பச்சை நிறத்தில் இருக்கும். அதை நம்ம தைரியமாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி காம்பு சுருங்கி இருந்தாலும் அது முற்றல் தான். ஓட்டை இல்லாமல் இருக்கிற வெண்டைக்காய்களாக பார்த்து வாங்கிக்கணும். ஓட்டை இருந்ததுன்னா அதில் புழு இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம். வெங்காயத்தில் நாட்டு வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் தான் ருசியானது, உடம்புக்கும் நல்லது. பொத பொதன்னு ஊறியதை வாங்கக்கூடாது. வெங்காயத்தின் நடுவில் சோளத்தட்டு மாதிரி இருந்துச்சுன்னா அதை வாங்கக்கூடாது. வெங்காயத்தின் நுனிப்பாகத்தை லைட்டாக அழுத்தி பார்த்தோன்னா கெட்டியாக இருக்கணும். நுனி மெத்துன்னு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த வெங்காயம் அழுக தொடங்கிருச்சுன்னு அர்த்தம்.
அடுத்ததாக முட்டைக்கோஸ். இலைகள் வெள்ளையாக இருக்கிற முட்டைக்கோஸ்கள் சற்று முரடாக இருக்கும். பச்சையாக இருக்கிறவை இலசாக இருக்கும். காய் உருவத்தில் கொஞ்சம் கெட்டியாக கனமாக இருந்துச்சுன்னா ரொம்பவும் சுவையாக இருக்கும். நடுக்காம்பு வெள்ளையாகவும் நாற்றம் இல்லாமலும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் காய் புதியது அப்படின்னு அர்த்தம். வாங்கும்போது காம்பை முகர்ந்து பார்த்து வாங்கணும். பழையது வந்து பார்த்திங்கன்னா நாற்றம் அடிக்கும். சின்ன முட்டைக்கோஸ் நல்ல வெயிட்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அது தரமான முட்டைக்கோஸ், கண்டிப்பாக அதை வாங்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய். பீக்கங்காய் பச்சை பசேல்னு இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கணும். காயின் மேலுள்ள நரம்புகள் ரொம்பவும் எடுப்பாக இருந்து வெள்ளை புள்ளிகள் இருந்து காம்பு வறண்டு இருந்ததுன்னா அது முற்றல். சற்று மெல்லிய காய்களை நன்றாக பச்சையாக இருக்கும்படியும் நரம்புகள் உள்ளடங்கி இருக்கும்படியுமா பார்த்து வாங்கணும். பிஞ்சு காய்க்கு மேலே வரிகளுடன் மேலே ரொம்ப ரொம்ப மெல்லியதாக மேலே நின்றுருக்கும், அது ரொம்ப வெளிர் பச்சையில் இருக்கும், அதுவும் நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சேப்பக்கிழங்கு. சேப்பக்கிழங்கு நீளவாட்டத்தை விட உருண்டை வடிவமாக இருக்கிறத பார்த்து வாங்கினோன்னா சௌரியமாக இருக்கும். மேலே நிமிடி பார்த்தோன்னா தோல் வரும். உள்ளே வெள்ளையாக இருந்துச்சுன்னா அது நல்ல கிழங்கு. ஆனால் நீள்வட்ட கிழங்குல தான் சத்து அதிகம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய். புடலங்காய் நீண்டு மெல்லியதாக இருந்து மழுக்குன்னு உடஞ்சதுன்னா அது நல்ல பிஞ்சுக்காய், சுவையும் அதிகம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய். பச்சை மிளகாயில் காம்பும் காயும் பச்சையாக இருந்ததுன்னா அது புதியது. காம்புகள் சுருங்கி இருந்தாலும் கருத்து இருந்தாலும் அது பழையது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம். நல்ல மஞ்சளாகவும் தோல் மெல்லியதாகவும் இருக்கும்படி பார்த்து வாங்கணும். காய் மெத்துன்னு அமுங்கினாலும் காம்புக்கு அருகில் கன்று இருந்தாலும் நாட்பட்ட பழம், அதை வாங்கக்கூடாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி. கொத்தமல்லி கீரை வகைகளில் பழுப்பு இல்லாமலும் பூ இல்லாமலும் பார்த்து வாங்கணும். நாட்டு கொத்தமல்லி இலை மிகவும் நல்லது. கருவேப்பிலையில் சின்ன வகையாக இருக்கிறது தான் ரொம்பவும் நல்லாயிருக்கும். மெலிதாக நீண்ட நிலைகளில் அவ்வளவு மணம் இருக்கிறது கிடையாது. அப்புறமா காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா பூக்களை பார்த்து வாங்கணும். பூக்களில் அதிக இடைவெளி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது தரமான காலிஃப்ளவர். அதிக இடைவெளி இருந்துச்சுன்னா அதில் பூச்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி சௌச்சௌ வாங்கும்போது இடையில இருக்கிற விரிசலை பார்த்து வாங்கணும். காயில் அதிகமான விரிசல் இருந்துச்சுன்னா அது முற்றிய காய். குறைவான விரிசல் இருந்ததுன்னா அது கூட்டு குழம்பு வைக்க ரொம்பவும் ஏற்றது. பீட்ரூட் வாங்கும்போது பார்த்திங்கன்னா கீரி பார்த்து வாங்கணும். கீறும்போது நல்ல சிவப்பு கலராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது நல்ல ஒரு ஊட்டி பீட்ரூட். இளம் சிவப்பு கலரில் இருந்துச்சுன்னா அது நார்மல் பீட்ரூட், அது கொஞ்சம் உப்பு கரிக்கும். ஆனால் ஊட்டி பீட்ரூட் நல்ல சுவையாக இருக்கும். எல்லா காய்கறிகள்லையுமே நமக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இருக்குது. குழந்தைகள் எனக்கு இந்த காய் பிடிக்காது அந்த காய் பிடிக்காதுன்னு சொன்ன காலம் போய் இப்போ பெற்றோர்கள் என் பிள்ளைக்கு இந்த காய் பிடிக்காது அந்த காய் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் தவிர்த்து சிறு வயது முதலே அவங்களுக்கு அனைத்து காய்கறிகளையும் கொடுத்து பழக்கணும். அப்போது தான் அவங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க, நமக்கும் ஆரோக்கியம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.